அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ வேற ஒரு நிகழ்ச்சியில் இருக்க வேண்டியவன். விழியனுடைய 50வது புத்தகம்னு சொன்னதுனால வராமல் போக முடியல, அப்படி இழுத்துச்சு. நான் 50 வருஷமாக எழுதிட்டு இருக்கேன், இன்னும் 50 தொடலை. 48 புத்தகம் தான் எழுதியிருக்கேன். இன்னும் 2 எழுதினா தான் விழியனை தொட முடியும். ஆனால் விழியனுடைய வேகம் கொஞ்சம் மகிழ்ச்சி அளிக்கிறது. வேகமாக போகும்போது நிறைய மிஸ் பண்ணிடுவோம். ஆனால் விழியன் வந்து அந்த வேகத்திலையும் ஒரு நிதானத்தோடு மிஸ் பண்ணாமல் எழுதிக்கிட்டு இருக்காரு. அது வந்து மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒரு சமூக பார்வையோடு, வரலாற்று பார்வையோடு குழந்தைகளுக்கு சொல்கிறாரு. நான் சமீபத்தில் வந்து பேராசிரியர் கைலாசபதி அவருடைய ஒரு கட்டுரையை வாசித்தேன். அவர் தான் வந்து தமிழில் வந்து ஒரு மார்க்சிய நோக்கில் இலக்கிய திறனாய்வுக்கான வழிகாட்டி அவர் தான். அவர் குழந்தைகளுக்கான கவிதைகள்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். உண்மையிலே அது இப்போ மீண்டும் பிரசுரித்து சிறார் எழுத்தாளர்கள் எல்லாத்தையும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் நான். அதில் அவர் வந்து சொல்கிறாரு, பொதுவாக பார்க்கும் இடத்து தமிழில் உள்ள குழந்தை பாடல்களில் பெரும்பாலானவை எளிமைப்படுத்தப்பட்ட முதியோர் பாடல்கள்தாம். அறவியல் நோக்கு, அதிபோதனை பண்பு இவையே சிறுவர் இலக்கியத்தின் பிரதான இயல்புகளாக காணப்படுகின்றன. அதாவது முதியோர் இலக்கியத்திற்கு காணப்படும் பண்புகள் பல இங்கும் பிரதிபலிக்கின்றன எனலாம் அப்படின்னு அவர் விமர்சனத்தை வைக்கிறாரு. அவர் ஒரு பாடலை எடுத்துக்கிட்டு அந்த பாடல் எப்படி தப்பாக இருக்குன்னு அவர் விளக்குறாரு. அவர் காக்காவை பற்றி ஒரு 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 குழந்தை பாடல் எழுதியிருக்காரு. உற்றவரை அழைத்திடாமல் உணவை அது உண்ணாது, பெற்றவரை பேணி அது பிரியமாக வாழும், தோட்டி வேலை செய்த எங்கும் தூய்மையாக்கும் காக்கை, நாட்டில் வாழும் போலி இல்லா நல்ல தொண்டன் தம்பின்னு ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. ஒருத்தர் காக்காவை பற்றி எழுதியிருக்காரு. இந்த பாட்டு மேலெழுந்தவரையாக பார்க்கும்போது குழந்தைகளுக்கு காகத்தை காட்டி அறிவூட்டும் சிறு பாடலாக தோன்றக்கூடுமாயினும் சிறிது கூர்ந்து கவனித்தால் தொண்டன், போலி என்ற முதியோர் உலக சொற்களை குழந்தையின் பிஞ்சு மனத்தில் திணிக்கும் முயற்சியை கண்டுகொள்ளலாம். இதனையே பொருந்தாமை என்கிறோம் அப்படின்னு சொல்கிறார் அவர். உதாரணத்தோடு ஆனால் வள்ளியப்பாவுடைய சில கட்டுரைகளை எடுத்து அது எப்படி தப்புன்னு சொல்லி அவர் எழுதியிருக்கார். இது நம்ம மீண்டும் வாசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கட்டுரையாக நான் திடீர்னு நேற்று முந்தா நாள் தான் அவரை பற்றி ஒரு கட்டுரை எழுதுறதுக்காக படிச்சுட்டு இருக்கும்போது தலைவர் இதுலேயும் கை வச்சிருக்காருங்கிறது தெரியுது நமக்கு. அது இது ரொம்ப கவனம் தேவைப்படுகிறது. இன்றைக்கு சிறார் இலக்கியத்தில் வந்து அதாவது புற்றீசல் போலன்னு ஒரு வார்த்தையை சொன்னால் கோச்சிக்கூடாது, அப்படி நிறைய பேர் கண்ணாப்பின்னா எழுதிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு நல்ல போக்காக எனக்கு தெரியல. ரொம்ப நிதானத்தோடு குழந்தைகள் உலகத்து வார்த்தைகளோடு குழந்தைகள் உலகத்து அவர்களுக்கு என்ன தேவையோ அப்படிப்பட்ட ஒரு நூல்களைத்தான் நம்ம இங்கே வழங்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நமக்கு ஆசை இருக்குது நிறையா. குழந்தைகள் உள்ளத்தில் கண்டவனும் வந்து பல விஷயங்களை விதைக்கிறானே, நாம் பதிலுக்கு நல்லதை விதைச்சு அதை அழிக்கணுமே அப்படிங்கிற ஒரு பதட்டம் நமக்கு வந்திருக்கு. அதை ஒட்டி நம்ம வந்து கண்ணப்படான்னு எல்லாத்தையும் எழுத ஆரம்பிச்சிடுறோம். அது தேவையில்லை. அவர்களுடைய உலகத்துக்குள்ளேருந்து அவங்களுக்கு கிரியேட்டிவாக திங்க் பண்ண வச்சாலே போதும், அவ்வளோதான். நம்ம எல்லாருமே வந்து அவங்களுக்கு எல்லா வழிகாட்டி கடைசி வரைக்கும் கொண்டு போய் விட்டுறணும்னு ஆசைப்படுறோம். குழந்தைகளுக்கு தேவை வந்து ஒரு சிறு துடுப்பு அசைவு தான். அவர்கள் பயணத்தை அவங்க பார்த்துக்குவாங்க. நம்ம ஒரு சிறு துடுப்பு அசைவு செய்தால் போதும். நம்ம முழு பயணத்தையும் நாமே திட்டமிட்டு நாமே இழுத்து கொண்டு போய் கடைசி வரைக்கும் விடக்கூடிய மனோபாவத்திலிருந்து தான் இந்த குழந்தைகள் இலக்கியத்தை நாம் பார்க்கிறோம். அதற்கு மாற்றாக உழைக்கக்கூடிய ஒரு சில எழுத்தாளர்களில் விழியன் முக்கியமான ஒரு பாத்திரத்தை வகிக்கிறார். அதுவும் இந்த புத்தகம் வந்து தேன்கனிங்கிற புத்தகம் உண்மையிலேயே ரொம்ப முக்கியமான புத்தகமாக தான் இருக்குது. நான் இன்னும் படிக்கலை. கணிதத்தை வந்து கணக்கும் இனிக்கும்னு ஒரு காலத்துக்கு ஒரு புத்தகம் போட்டோம் அறிவியல் இயக்கத்தில். இப்போது இந்த தேன்கனி என்பது இன்னும் கூடுதலாக கணிதத்தின் மீதான ஒரு அச்சத்தையும், ஏன்னா மேத்ஸ் இங்கிலீஷ் தான் நம்ம ஊரில் கிராமப்புறங்களில் பிள்ளைகளுக்கு ரொம்ப கஷ்டமான ரெண்டு விஷயம் மேத்ஸ் இங்கிலீஷ் தான். நான் அதை வச்சு கதையெல்லாம் எழுதியிருக்கேன். அவ்வளோ பெரிய ராத்திரியெல்லாம் கனவுல வரக்கூடியதாக இருக்கும் அந்த மேத்ஸ் இங்கிலீஷில் பாஸ் ஆகிறதுங்கிறது. ஸோ மேத்ஸை வந்து ஒரு சுவையாக ஆக்குவதற்கு அவருடைய துறை சார்ந்த அறிவையும் பயன்படுத்தியிருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். இதுதான் இன்றைக்கி தேவையாக இருக்கிறது. நமக்கு எது தெரியுமோ அதை வந்து குழந்தைகளுடைய உலகத்துக்கு எது பொருந்துமோ அதை மட்டும் அவர்களுக்கான மொழிகளை கொடுப்பது தான் தேவை. அந்த வகையில் அவருக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் அவர் சின்ன குழந்தையிலிருந்து அவரை பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான். நானும் அவர் அப்பாவும் ஒரே வயசுக்காரங்க. அவருக்கும் 50 வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் பொது வாழ்க்கையில் அவருக்கும். அதுக்கும் ஒரு விழா நடத்தி கொண்டாடணும் அவரை. ஏன்னா அவர் அந்த வட்டாரத்தில் இன்றைக்கும் வந்து ஒரு ஆக்டிவாக புதுசு புதுசாக ஐடியா, அறிவு தோட்டம்ங்கிறாரு, ஏதோ புதுசு புதுசாக சொல்கிறாரு. இதுதான் என்றும் இளமையோடு இருக்கக்கூடிய ஒரு அப்பா, ஒரு பையன். அவர்களை அவருடைய ஃபேமிலியே அப்படி தான். ஏன்னா ரொம்ப ஜாலியாக காலில் ஆக்சிடென்ட் ஆனாலும் காலில் அடிபட்டாலும் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணாலும் எதை பற்றியும் பெருசாக கவலைப்படாமல் ஜாலியாக ஸ்டேட்டஸ் போடக்கூடிய ஒரே நபர் தமிழ்நாட்டிலே விழியன் மட்டும்தான். இந்த உற்சாகம் தான் அவரோடு தொடர்பில் இருக்கக்கூடிய, ஃபேஸ்புக்கில் தொடர்பு இருந்தால் கூட அந்த உற்சாகம் நம்மை தொற்றிக்கொள்ளும். அப்படிப்பட்ட அந்த உற்சாகத்தை உண்மையிலே அவர் அப்பா அம்மாட்ட இருந்தால் அவர் வாங்கியிருப்பார் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களும் உற்சாகமாக இன்றைக்கு வரைக்கும் இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மொத்த குடும்பத்தையும் அதில் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய விழியனையும் மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர்.